தமிழக பாஜக தலைவர் Annamalai அவர்கள் தமிழகம் முழுவதும் என் மண் என் மக்கள் நடைபயணம் மேற்கொண்டு வருகிறார். இரு நாட்களுக்கு முன்னர் தருமபுரி தொகுதிக்குட்பட்ட பி பள்ளிப்பட்டியில் நடைபயணம் மேற்கொண்டார். அவர் நடைபயணம் மேற்கொள்ளும் பகுதிகளில் இருக்கும் கோவில்கள், தேவாலயம், சுதந்திர போராட்ட வீரர்களின் நினைவிடம் இருந்தால் அங்கு சென்று மரியாதை செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளார் Annamalai. அதேபோல்தான் பி பள்ளிப்பட்டியில் நடைபயணம் மேற்கொள்வதற்காக முன் அங்கு உள்ள புகழ்பெற்ற புனித லூர்து அன்னை மாதா ஆலயத்திற்கு சென்றார். அப்போது அப்பகுதியை சேர்ந்த திமுகவை சேர்ந்த சில இளைஞர்கள் Annamalai யை தேவாலயத்துக்கு வரக்கூடாது என்றும் மாதா சிலைக்கு மாலை அணிவிக்கக்கூடாது என்றும் கூறி தடுத்தனர். இதனால் அந்த பகுதியில் சற்று இதனால் அந்த பகுதியில் சற்று பரபரப்பு கிளம்பியது. மேலும் இந்த இடத்திலிருந்து வெளியேறுமாறும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. அப்போது மணிப்பூர் கலவரம் தொடர்பாகவும் கேள்விகளை எழுப்பினார்கள். இதனால் அங்கு Annamalaiக்கும் திமுக இளைஞர்களுக்கும் இடையே சற்று வாக்குவாதம் ஏற்பட்டது.
ஒரு கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொன்னா நீங்க கேட்கணுமா? சரிங்களா? மணிப்பூர் பிரச்சனை என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? கிறிஸ்தவ பிரச்சனை கிடையாது.
அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, மக்களை கொன்னது தப்பு, தேவாலயம் இடிச்சது தப்பு.
அது ஒரு நிமிஷம், அது ரெண்டு ட்ரைபல் பிரச்சனை. ஒரு நிமிஷம், ஒரு சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது சொல்றது கேளுங்க. ரெண்டு ட்ரைபலுக்கான பிரச்சனை, சரியா? ஒருத்தருக்கு வந்து எஸ்டி அந்தஸ்து வேணும், ஷெட்யூல் ட்ரைபல். ஒருத்தருக்கு எஸ்டி அந்தஸ்து கொடுக்க கூடாது, சரியா ராஜா? ஹைகோர்ட் என்ன சொல்லுது? ஒருத்தருக்கு எஸ்டி ஸ்டேட்டஸ் கொடு அப்படின்னு. எஸ்டி ஸ்டேட்டஸ் ஆல்ரெடி இருக்கிறவங்க, பழங்குடியினத்துல இருக்கிறவங்க கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ரெண்டு பேர்த்துக்கு சண்டை, ரெண்டு இனம் சண்டை போட்டு, ரெண்டு ட்ரைபல் கம்யூனிட்டிலையும் நீங்க நேத்தின்னு என்ன சொல்றீங்க, குக்கின்னு என்ன சொல்றீங்க, ரெண்டு ட்ரைபல் கம்யூனிட்டிலையும் நீங்க நேத்தின்னு சொல்ற கம்யூனிட்டிலையும் இந்துக்கள் இருக்காங்க, அதுலயும் கிறிஸ்டியன் இருக்காங்க. இன்னொரு ட்ரைபல் கம்யூனிட்டிலையும் இந்துக்கள் இருக்காங்க, அங்கேயும் கிறிஸ்டியன் இருக்காங்க. சண்டை நடந்தது அவங்களுக்குள்ள. எதுக்கு சண்டை? எப்படி நீ எஸ்டி அந்தஸ்து கொடுக்கலாம்? இது மாநில அரசுக்கு என்ன சம்பந்தம்? ஹைகோர்ட் ஆர்டர் போடுது, எஸ்டி அந்தஸ்து கொடுங்க, சரிங்களா? சொல்றது கேளுங்க. ஹைகோர்ட் ஆர்டர் போட்டு கொடுக்குது, சொல்றது கேளுங்க. அதுக்கப்புறம் ஆர்மி போகுது, சிஆர்பிஎஃப் போகுது, எல்லாரும் போறாங்க. ஃபுல் பாராமிலிட்டரி உள்ள இருக்கு, இந்திய அரசு உள்ள இருக்கு, எல்லாரும் போய் கலவரத்தை கட்டுக்குள்ள வர்றாங்க. இது நீங்க புரிஞ்சுக்கங்க.
அப்போது மணிப்பூரில் நடந்தது இரு பிரிவினர் இடையே ஏற்பட்ட தகராறு என்றும் விளக்கமளித்தார் Annamalai. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் Annamalai வேண்டிக் கொண்டார். இந்த நிலையில் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்ததாக தமிழக பாஜக தலைவர் Annamalai மீது பொம்மிடி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். பொம்மிடி காவல் நிலையத்தில் கார்த்திக் என்பவர் கொடுத்த புகாரின் பேரில் Annamalai மீது மூன்று பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த வழக்கானது நீதிமன்றத்திற்கு சென்றால் திமுகவிற்கு தான் சிக்கல் ஏற்படும். ஏனென்றால் தேவாலயம் என்பது குறிப்பிட்ட நபர்களின் சொத்து இல்லை, அங்கு அனைவரும் செல்லலாம். அப்படியே தனியார் சபைக்கு கீழ் வரும் தேவாலயம் என எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவித்தாலும் இந்து கோவில்களும் அரசு பிடியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்ற விவாதம் எழும். ஏனென்றால் இது மதச்சார்பற்ற நாடு. அனைவரும் தேவாலயம் சென்று வழிபட உரிமை உள்ளது. தேவாலயத்துக்கு செல்லலாம் என நீதிமன்றம் கூறினார். Annamalai அவர்கள் இனிவரும் காலங்களில் தேவாலயங்கள் மற்ற மதத்தினர் வழிபடும் ஆலயங்களுக்கு செல்லும்போது காவல்துறை பாதுகாப்புடன் அழைத்து செல்லப்பட்டு ராஜ மரியாதை வழங்க வேண்டும். நூற்று ஐம்பது தொகுதிகளுக்கு மேலாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள Annamalai அவர்கள் பல தேவாலயங்களுக்கு சென்றுள்ளார். அங்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை.
இங்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை எழுந்துள்ளது என பாஜக ஆதாரங்களுடன் சமர்ப்பிக்கும். அப்போது இந்த வழக்கு கொடுத்தவர் மீது மத கலவரம் தூண்டுதல் பேரில் பாஜக புகார் அளிக்கும். இந்த சிக்கலில் தான் தற்போது திமுக உள்ளது. மேலும் முதலில் பாஜக வழக்கு தொடுக்கலாம் என்று நினைத்தது. அதனால் இளைஞர்கள் புரிந்து கொள்வார்கள் என நினைத்து வழக்கு தொடுக்காமல் விட்டது பாஜக. இதில் திமுக அரசியல் செய்யலாம் என நினைத்தும் கிறிஸ்துவ மத மக்களை பாஜகவுக்கு எதிராக திருப்பலாம் என்ற எண்ணத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது என பாஜக வட்டாரங்கள் தற்போது தெரிவித்து வருகின்றது. மேலும் நீதிமன்றம் MURASOLI விவகாரம் தொடர்பாக வழங்கப்பட்ட தீர்ப்பை திசை திருப்பவே இந்த வழக்கு என்றும் ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். திமுகவின் தலைக்கு மேல் கத்தியை தொங்கவிட்டுள்ளது பாஜக என்பதே நிதர்சனம்.